பாவ கிரகம் அப்படின்னு ஜோசியத்தில் சொன்னது நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது யார்? சனி தான் ஞாபகத்துக்கு வருவார். ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது வருவாங்க. இந்த ராகு கேதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த ராகு கேது எல்லா பலன்களையும் மாற்றி விட்டுரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கடுமையான ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ராகு கேது அப்படிங்கிறது மிக கடுமையான அல்லது கொடுமையான முழுமையான பாவகிரகம், ரைட்டா? இதில் மாற்று கருத்து ஏதாவது இருக்கா? இல்லை. ஆனால் ஒரு விஷயம் பாருங்க, இந்த ராகு கேது மிகப்பெரிய யோகத்தை செய்வதற்கு அமைப்பு உண்டு. ராகு மட்டும் இல்லை, கேதுவையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எப்படி அப்படின்னா, அதாவது ராகு கேது ரெண்டுமே கேந்திராதிபதிகள் அல்லது திரிகோணாதிபதிகளோட சேர்ந்து நின்றுச்சுன்னா அது யோகக்காரனா. இந்த ராகுவும் கேதுவும் யோகமாக மாறிடும். செல் திரிகோணத்ததிபரும் சேர்ந்த கண்டத்ததிபரும் சொல் ராகு கேதுவுடன் கூடினில் வல்லமையாய் கூடி வரும் கரும்பாமும் யோகமாமென செப்புன்னு சொல்லி சொல்கிறான்.